அன்பா இருக்காங்களா இல்லையான்ட்டு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ரொம்ப எளிமை சார். அப்படி வாசல் வரைக்கும் வந்து பார்த்து போயிட்டு வாங்க மாப்பிள்ள, கவனமாக போங்க. அன்பா இருக்கேன் நம்ம மேலே, நம்மளை பிடிச்சிருக்கு. சிலர் டூ வீலர் எடுக்கும் தட்டிக்கும் கார் எடுக்கும் தட்டி கார் பார்க்கிங் வரைக்கும் வந்து பார்த்து போயிட்டு வரணும். மேடு பள்ளம் மழையாக இருக்குது பார்த்து போவோம். இன்னும் சிலர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து டாட்டா காமிச்சு அடிச்சுடு. இவன் கூடுதல் உச்சக்கட்ட அன்பு. இப்படி இதை வச்சே நீங்கள் கணிச்சலாம் உங்கள் மேலே ஒருத்தன் எவ்வளோ அன்பாக இருக்கான். அன்னைக்கு ஒரே மாதிரி இதே மாதிரி ஒருத்தன் வாசல் வரைக்கும் வந்து பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. அவன் போனப்புறம் நான் கேட்டேன், அவ்வளோ அன்பானே, செருப்பை கருப்பை தூக்கிட்டு போயிடுவானே. பார்த்துட்டோம்னா அவன் பாட்டுக்க போன தடவை வந்தப்போ அவங்க நாத்தனார் 2 செருப்பு தூக்கிட்டு போயிட்டா. ஒருத்தன் பாருங்க பஸ் ஸ்டாண்ட் வரைக்குமே போய் பஸ் ஏற்றி விட்டு மாப்பிள்ள கவனம் பிரமிச்சுட்டாங்க. இதாண்டா அன்பு. என்ன பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து ஏற்றி விட்டு போகிற அவ்வளோ அன்பா. பசு கிசு கிடைக்கல திரும்பி வந்துட்டாங்கன்னா 5 நாளைக்கு இருந்துருவான் மாப்பிள்ள. ஏற்றி அனுப்பிவிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நிம்மதி. எப்படி?